வீட்டில் துளசி செடி வளர்க்கணும், எல்லாருமே வீட்டில் வளர்க்கணும். நான் வந்து முஸ்லீம், நான் ஹிந்து, நான் கிறிஸ்டியன், நான் அந்த மதம், நான் இந்த ஜாதி, இந்த மாதிரி தாவரங்கள் ஏதாவது ஜாதி இருக்குங்களா? தாவரங்கள் எங்கள் வீட்டில் வேப்ப மரம் வைக்கிறாங்க, உங்கள் வீட்டில் தென்னை மரம் வைக்கிறாங்க, அவங்க வீட்டில் இந்த மரம் வச்சுருக்காங்க. எந்த ஜாதியாக எந்த மரமாவது இருக்குங்களா? சரி, இந்த செடியோட வேர் எடுக்கிறோம், ஆனால் உயிரோடு இருக்குது, பச்சை பசையில் நல்லா வளர்ந்துகிட்டு இருக்கு. இந்த செடியோட வேர் எடுத்தால் அந்த செடி வந்து என்ன ஆகும்? அதனால தான் என்ன பண்ணணும்னா, வேரை எடுத்து பயன்படுத்தும் போது இது மகாலட்சுமி தன்மை கொண்டது, நம்ம வீட்டுக்குள்ள சுபிக்ஷமாக இருக்கும். நான் வேரை கட்டிட்டேங்க, நான் நேற்று காலையில் கட்டிட்டேங்க, இன்னைக்கு எனக்கு பணம் வருமானு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. அப்போ இந்த பரிகாரம் ரொம்ப சுலபம் தானே. இந்த பரிகாரம் செய்யுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வீடு சுபிக்ஷமாக இருக்கும். நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சி, ஆனந்தமாக, ஜாலியாக, ஹாப்பியாக, செலிப்ரேஷனாக இருக்கும் வாழ்க்கை. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. பொருளாதார முன்னேற்றத்திற்காக இந்த பரிகாரம் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கோம். பொருளாதாரம், பண வரவுக்கு, கடன் அடையிறதுக்கு, வீட்டில் வீடு ஒரு சுபிக்ஷமாக இருக்கிறது நிறைய சொல்லியிருக்கிறோம். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் சித்தர்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எதற்காக சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஏன் ஒரு விஷயம் சொன்னால் போதுமே, ரெண்டு விஷயம் சொன்னால் போதுமே, இல்லை ஒரு 10 விஷயம் சொன்னால் கூட போதுமே, ஏன் லட்சக்கணக்கான பரிகாரங்கள் பொருளாதாரத்துக்கு மட்டுமே ஏன் சொல்லி கொடுத்துருக்காங்க? ஒவ்வொருட மனநிலையும் வேற வேற, ஒவ்வொருத்தருடைய குடும்ப சூழ்நிலையும் வேற வேற, ஒரு ஒருத்தருடைய ஃப்ரீக்குவன்சியும் வேற, ஒரு ஒருத்தரோட வைப்ரேஷனும் வேற. இப்போ எந்த பரிகாரம் செஞ்சால் நமக்கு அது நல்லதை நடக்கும்ன்றத நம்ம தான் ஒரு ஒரு பரிகாரமாக செஞ்சு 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 ஏதோ ஒரு பரிகாரம் நமக்கு பலன் கொடுக்கும். இதில் வேற நல்லா பார்த்தீங்கன்னா, ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணுங்க, 1,00,000 ரூபாய் செலவு பண்ணுங்க, நாம எந்த பரிகாரமும் இல்லை. நம்ம செய்கிற பரிகாரம் எல்லாமே முடிஞ்செல்லாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பச்சை கற்பூரம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு பயன்படுத்துறது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் மேக்ஸிமம் செலவு நாங்கள் ஒரு 50 ரூபாய் இல்லை 100 ரூபாய் இதுக்குள்ளே தான். அதாவது எனக்கு பல லட்சத்தில் கடன் இருக்குது, பல ஆயிரங்களில் கடன் இருக்குது, இல்லை எனக்கு வர வேண்டிய வருமானம் நிறையா இருக்குது, எனக்கு வருமானமே இல்லைனாலும் நீங்கள் இந்த சில ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சோ ஆர் வீட்டில் ஒரு 50 ரூபா 100 ரூபாய்க்குள்ள செலவு பண்ணியோ நீங்கள் இந்த பரிகாரம் செய்யும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக மாற்றம் நடக்குது. இதை நம்ம பல பயிற்சி வகுப்புகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் சொல்லிக் கொடுக்காத பல விஷயங்களை நம்ம நேயர்களுக்காக நம்ம வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இதையும் நான் நேயர்கள் நிறைய பேர் பயன்படுத்தி நிறைய பேருக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்குது. ஒரு சிலர் நான் கால் பண்ணி கேட்டிருக்காங்க, சார் நீங்கள் சொன்னதெல்லாம் இதெல்லாம் அஞ்சு பரிகாரம் சொன்னீங்க, உதாரணத்துக்கு ஒரு 5 பரிகாரம் சொன்னீங்க, அந்த 5த்தையும் செஞ்சுட்டேன், ஓகே பெட்டராக இருக்குது, பட் ஆனால் இன்னும் எனக்கு அந்த முழுமை கிடைக்கல அப்படின்றவங்களுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவு எல்லாருக்குமே பயன்படுத்தி பாருங்க. ரொம்ப சுலபமான பதிவு தான், ரொம்ப சுலபமான பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமாக வாழ்க்கையில் பெரிய நல்ல முன்னேற்றங்கள் நடக்குது. பலரும் சொல்லியிருக்காங்க இதை பற்றி. நம்ம வீடியோவில் போடல, நம்ம கிளாஸில் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது சொல்லும்போது அவங்களும் நிறைய வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்லியிருக்காங்க, நல்ல நல்ல பலன் இருக்குது சார் அப்படின்னு. துளசி பரிகாரம் தான் அது. வீட்டில் துளசி செடி வளர்க்கணும், எல்லாருமே வீட்டில் வளர்க்கணும். நான் வந்து முஸ்லீம், நான் ஹிந்து, நான் கிறிஸ்டியன், நான் அந்த மதம், நான் இந்த ஜாதி, இந்த மாதிரி தாவரங்கள் ஏதாவது ஜாதி இருக்குங்களா? தாவரங்கள் எங்கள் வீட்டில் வேப்ப மரம் வைக்கிறாங்க, உங்கள் வீட்டில் தென்னை மரம் வைக்கிறாங்க, அவங்க வீட்டில் இந்த மரம் வச்சுருக்காங்க. எந்த ஜாதியாக எந்த மரமாவது இருக்குங்களா?
ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணிட்டாங்க, இது வந்து இந்துக்கள் வளர்க்கக்கூடிய செடி, இது வந்து முஸ்லீம் மட்டும்தான் வளர்க்கணும் அப்படின்னு தனித்தனியாக பிரித்து வச்சுட்டாங்க. ஒரு செடிங்க, ஒரு செடி ஒரு மூலிகை செடி, அந்த மூலிகை செடியிலேருந்து நமக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்குது அப்படின்னா அதில் என்னங்க ஜாதி மதம் பார்க்குறது? எந்த செடியும் ஜாதி, அதாவது தனியாக செடி இந்த ஜாதி செடின்னு கூட சொல்லலாம். அதாவது ஜாதினா வந்து இது வந்து ஃபேமிலி. இப்போ வாடாமல்லின்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாடாமல்லி இது, இப்போ செம்பருத்தினா இது அடுக்கு செம்பருத்தின்னு சொல்லலாம், இது நார்மல் செம்பருத்தி, இது சிகப்பு கலர் செம்பருத்தி, இது வெள்ளை செம்பருத்தி, அந்த மாதிரி அதில் வேணால் பிரிக்கலாமே தவிர மனிதர்களோட வச்சிருக்கக்கூடிய ஜாதி மதத்துக்கும் அந்த செடிகளுக்கும் சம்மந்தமே கிடையாது. யாராவது சொல்ல முடியுமா, நான் வந்து தேங்காய் சாப்பிட மாட்டேங்க, ஏன்னா வந்து முஸ்லீம் மட்டும் தான் தேங்காய் சாப்பிடணும், நான் இந்து நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? அந்த மாதிரிலாம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லார் வீட்லேயும் துளசி செடி நிச்சயமாக வளர்க்க வேண்டும். முக்கியமாக ஒரு சில மதம் சம்மந்தப்பட்டவங்க, மதமோ ஜாதி ஏதோ சம்மந்தப்பட்டவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வீட்டில் பின்புறத்தில் வச்சுருப்பாங்க. இப்போ ஃப்ளாட் சிஸ்டம்லாம் வந்ததுனால ஃப்ளாட்டில் வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிராமத்தில் எல்லார் வீட்லேயும் மோஸ்ட்லி இருக்கும். நகரத்துலையும் இப்போ இருக்க எல்லார் வீட்லேயும் வந்து ஒரு பால்கனி இருந்தால் கூட சின்னதாக ஒரு மாடம் மாதிரி கட்டிலாம் ஒரு அட்லீஸ்ட் ஒரு தொட்டி வச்சு அதில் அது என்னது துளசி செடி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்போ துளசிங்கிறது ஜாதி மதம் தாண்டி மனிதர்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு சுபிக்ஷமான விஷயத்தை தரக்கூடிய ஒரு செடி தான். அதனால் எல்லாரும் வீட்டில் வளர்க்கணும். சரி, இப்போ இந்த பரிகாரத்தில் என்ன தெரியுமா பண்ண போகிறோம்? துளசி செடியோட வேர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேர் எடுத்து நிழலில் வளர்த்தணும். வளர்த்தணும்னா காய வைக்கணும், நிழலில் தான் காய வைக்கணும். நிழலில் காய வச்ச பிறகு அந்த காஞ்ச பிறகு அந்த வேரை ஒரு சிகப்பு கலர் காட்டன் துணி, ஒரு காட்டன் துணி சின்னதாக வாங்கிக்கோங்க. அந்த காட்டன் துணி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி அதுக்கப்புறமா அந்த துணியில் அந்த வேரை எடுத்து கொஞ்சமாக வேர் எடுத்துக்கோங்க. வேரை எடுத்து அந்த துணியில் வச்சுட்டு நல்லா கட்டிட்டு வீட்டு வாசலில் வெளியில், இப்போ வீடு வாசல் இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தான் ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ், அதாவது தலைவாசல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த என்ட்ரன்ஸ் இங்கே இருக்குது. இப்படி வந்தால் உள்பக்கம், இது வந்து வெளியில், இங்கே கிரில் கேட்னு வச்சுப்போம் சுமாராக, இங்கே கேட் இருக்குது. இப்போ வந்தோடனே இந்த இடத்துல கட்டணும், மேலே கட்டணும். அதாவது நம்ம வரவங்களை பார்த்தீங்கன்னா தலைக்கு மேலே இந்த இடத்துல கட்டணும். மேலே கட்டிட்டு 48 நாளைக்கு ஒரு தடவை துணியை மாற்றணும், வேரை மாற்றணும்னு அவசியம் இல்லை, துணியை மட்டும் மாற்றிக்கிட்டே இருந்தால் போதும். சரி, இந்த செடியோட வேர் எடுக்கிறோம். ஆனால் உயிரோடு இருக்குது, பச்சை பசையில் நல்லா வளர்ந்துகிட்டு இருக்கு. இந்த செடியோட வேர் எடுத்தால் அந்த செடி வந்து என்ன ஆகும்? அதனால தான் என்ன பண்ணணும்னா, செடி நல்லா வளர்ந்து முத்தின பிறகு, முத்திடுச்சு, இதுக்கப்புறம் அதெல்லாம் காஞ்சிடுச்சு, இப்போ அந்த மண்ணெல்லாம் க்ளீனாக தோண்டி எடுத்துட்டு முடிஞ்ச அளவு கட் பண்ணாமல், சரிங்களா? அதாவது தோண்டி எடுக்கும்போது சிலர் என்ன பண்ணுறாங்க, தண்ணி ஊற்றிட்டு அப்படியே பிடிச்சி இழுக்கிறாங்க, அருந்துடுது, அந்த வேர்லாம் கட் ஆகிடுது. அந்த மாதிரி அப்படியே பிடிச்சி இழுக்காமல் நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் மண்ணை ஊற வைங்க. ஊற வச்சு கொஞ்சம் லைட்டாக அப்படியே சுரண்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது முடிஞ்ச அளவு முழுமையான வேரோட வரும். அப்போ கடைசியில் அந்த மண்ணுக்கும், அதாவது வேருக்கும் அந்த செடிக்கும் நடுவில் கேப் இருக்கு, அதில் கட் பண்ணுறேங்க. அப்போ இந்த வேரை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு அந்த வேரை பயன்படுத்துங்க.
பச்சை செடியோடு இருக்கக்கூடிய வேரை பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா பச்சை செடி வளரக்கூடிய செடி, வளரக்கூடிய செடி துளசி செடி மட்டும் இல்லைங்க, எந்த செடி நீங்கள் வளர்ந்துக்கிட்டு இருக்கும் போது அதை வெட்டினீங்கன்னா அதோட பாவம், அது கர்மா, பெரிய கர்மா அது. அதனால் சேர்த்துக்க வேண்டாம். இப்போ இந்த துளசி செடி நல்லா காஞ்சி போச்சா அப்புறமா எடுத்துருங்க. இதுக்கு பல மாதம் காத்திருக்கணுமே, காத்திருப்போம். ஏற்கனவே எங்கள் வீட்டில் துளசி செடி கொஞ்சம் காஞ்சி போயிருக்குங்க, அதை என்னங்க பண்ணால் அதை எடுத்துப்போம். ஸோ வீட்டில் துளசி செடி வளர்க்கணும். இதை காஞ்சி போன பிறகு என்னங்க பண்ணுறது? வேறு எடுத்து வச்சிட்ட பிறகு வேறு செடி வச்சு வளர்த்துருங்க. இதெல்லாம் கேள்வியாங்க. சரி, வேறு செடி வளர்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ அந்த வேறு எடுத்து பயன்படுத்துங்க. வேரை எடுத்து பயன்படுத்தும் போது இது மகாலட்சுமி தன்மை கொண்டது. நம்ம வீட்டுக்குள்ளே சுபிக்ஷமாக இருக்கும். நான் வேரை கட்டிட்டேங்க, நான் நேற்று காலையில் கட்டிட்டேங்க, இன்றைக்கி எனக்கு பணம் வருமானு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. அந்த எனர்ஜி லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். நீங்கள் கடன் கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, கடன் வாங்கியிருப்போம், கடன் கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருப்போம். இதெல்லாம் கடன் கொடுக்கறதுக்கான பொருளாதாரமே வந்திருக்காது. ஆனால் இதை கட்டிட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக, இப்போ 1 லட்ச ரூபா கடன் வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு 1000 ரூபாய் கொடுப்போம். இது ஒரு பல மாதமாக கொடுக்கவே இல்லை. இப்போ ஒரு 1000 ரூபாய் கொடுப்போம், அப்புறம் ஒரு 2000 ரூபாய் கொடுப்போம். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பணம் கொடுக்கறதுக்கான நிலைமை உருவாகும். அதாவது வருமானம் அதிகமாகும். வீட்டில் சுபிக்ஷமாக இருப்பாங்க, எல்லாரும் சந்தோஷமாக, மன நிம்மதி, ஜாலியாக, ஹாப்பியாக பாடம். இதுதானங்க எல்லாருக்கும் வாழ்க்கை தேவைப்படுது. அப்போ இந்த பரிகாரம் ரொம்ப சுலபம் தானேங்க. இந்த பரிகாரம் செய்யுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வீடு சுபிக்ஷமாக இருக்கும். நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சி, ஆனந்தமாக, ஜாலியாக, ஹாப்பியாக, செலிப்ரேஷனாக இருக்கும் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.